வாய்க்காலில் அடைத்துள்ள கற்களை ஜேசிபி எந்திரம் மூலம் அகற்றுவதற்கு வனத்துறை அனுமதி மறுத்துள்ளதால் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயம் தண்ணீரில் இல்லாமல் பாதிப்பு. அப்பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கல்லாறு பகுதியில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் கல்லாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் கல்லாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது கல்லாற்றில் இருந்து விவசாயத்துக்காக தண்ணீர் கொண்டு வரும் வாய்க்காலில் பெரிய சைஸ் ஆன கற்கள் அதிக அளவில் வாய்க்காலால் பகுதி முழுவதும் மூடியுள்ளன. இதனால் விவசாயத்துக்காக தண்ணீர் கொண்டு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதை அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கற்கள் அதிக அளவில் வாய்க்காலில் மூடியுள்ளதால் தண்ணீர் கொண்டு வர முடியாமல் தற்போது வரும் தண்ணீர் வீணாக ஆற்றில் கலந்து வருவதாகவும் இது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தனர். ஆனால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததாலும் விவசாயிகளை கற்களை அகற்ற முடிவு செய்து அதற்கான பணிகளை மேற்கொண்ட போது தற்போது கல்லாற்று பகுதி வனப்பகுதிக்குள் இருப்பதால் ஜேசிபி இயந்திரம் மூலம் கற்களை அகற்றுவதற்கு வனத்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்துள்ளனர். இதனால் கல்லாற்று நீரை வைத்து சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் தென்னை, கரும்பு, வாழை, குடிக்க உள்ளிட்ட விவசாய பணிகள் தண்ணீர் இல்லாமல் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். வாய்க்காலை சுத்தம் செய்ய வனத்துறையினர் அனுமதி மறுத்துள்ளதால் வாய்க்காலை சுத்தம் செய்ய முடியாமல் தண்ணீர் கொண்டு வர முடியாமல் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக தண்ணீர் இல்லாமல் விவசாய பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு வாய்க்காலில் உள்ள கற்களை அகற்றித் தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.